அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம திருப்பாவையில pasuram 23 பார்க்க போறோம். இந்த பாடலின் மூலமாக நமக்கு ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்ல வராங்க, அதே மாதிரி இந்த பாடலின் விளக்கம் என்ன, இதை நம்ம பார்க்க போறோம். இப்பொழுது பாடலை பார்த்துடுவோம். மாறி மலைமுடிஞ்சில் மன்னி கிடத்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்து தரி மூறி நிமிர்ந்து முழங்க புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேரோர் எம்பாவாய். இதுல அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்க்கலாம். ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலின் மூலமாக இந்த பாடலின் தாத்பரியம் என்ன அப்படின்னா, மாரி அப்படின்னா மழைக்காலம். இந்த மழை காலத்துல அந்த குகையிலிருந்து தூங்கிட்டு இருக்க சிங்கம் வந்து கண் விழிக்குதான். அப்படி கண் விழிக்கும் பொழுது அது என்ன பண்ணுதுன்னா, சீரிய சிங்கம் நல்லா வேகத்தோட வீர நடை போட்டு அது காலையில எழுந்திருக்குதான். அப்படி எழுந்திருக்கும் பொழுது அதனுடைய அந்த பிடரி மயிர்கால்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நல்ல கம்பீரமா கர்ஜனையோட சிங்கம் தோற்றம் எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கே. இந்த காலை பொழுதுல மழை காலத்துல அந்த குகையில இருக்கின்ற சிங்கம் எப்படி கண் விழித்து வெளியே வரும் பொழுது அதனுடைய தோற்றம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நீயும் கண் விழித்து வெளியே வரணும் அப்படின்றத ரொம்பவும் அழகாக அந்த சிங்கத்துடன் ஒப்பிட்டு சொல்வது ரொம்பவும் அருமை. சிங்கத்தினுடைய தோற்றத்தை கொண்டவனாகிய கர்ஜனையோட ஒரு குகையிலிருந்து சிங்கம் எழுந்து வெளியே வரும் பொழுது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா நிமிர்ந்து சீறி நிமிர்ந்து நல்லா கர்ஜனையோட நீ வெளியே வா, நிமிர்ந்து முழங்க புறப்பட்டு அப்படின்னு சொல்றாங்க. மூறி நிமிர்ந்து முழங்க புறப்பட்டுனா அப்படிதான் நல்லா நிமிர்ந்து சீறி பாய்ந்து நீ அந்த குகையிலிருந்து வருகின்ற சிங்கம் மாதிரி வெளியே வா அப்படின்னு சொல்றாங்க. இதுல நாராயணனுடைய இந்த அவதாரங்கள்ல நரசிம்மர் அவதாரம் அப்படின்றது நமக்கு தெரியும். பிரகலாதன் அவருடைய நாமத்தை சொல்லி அழைக்கும் பொழுதே தூணிலிருந்து பிளந்து வெளியே வந்தாராம். அவருடைய அந்த வீரம் அப்படின்றது இங்க ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். தோற்றமும் எப்படி இருக்கு அப்படின்றத ரொம்ப அழகா வர்ணனையோட சொல்றாங்க. பார்ப்பதற்கு சிங்க முகத்தன், நல்ல சிங்கம் போன்று முகத்தை உடையவன், எப்பொழுது நம்மளுடைய நாமத்தை சொல்லுவார்கள் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே எல்லா பொருட்களையுமே உன்னுடைய எம்பெருமான் எங்க இருக்காரு அப்படின்னு கேட்கும் பொழுது, இரண்யன் கேட்கும் பொழுது, பிரகலாதனுடைய அப்பா கேட்கும் பொழுது, தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு பிரகலாதன் சொன்னாராம். அப்போ சரி, நான் தூணிலையும் இருப்பேன் துரும்பிலையும் இருப்பேன்ல, அதை உணர்த்ததுக்காக எந்த பொருளை அவர் கை வைத்தாலும் அதிலிருந்து வெளிவருவதற்காக தயாராக காத்து கொண்டிருந்த நம்முடைய எம்பெருமான் தூணுல போய் அந்த இரண்யன் வந்து அப்படி வைக்கும் பொழுதே, கையை வைக்கும் பொழுதே அவரா பிளந்துகிட்டு வெளியே வர்றார் நரசிம்மர். அதுதான் அங்க ரொம்பவும் விசேஷம். அவர் உடைச்சி வெளியே வரல, நீ இதுல கை வச்சுட்ட அப்போ நான் எல்லா இடத்துலயும் இருப்பேன் அப்படின்றதுக்கு உதாரணம் இது. ரொம்பவும் நாராயணனுடைய அந்த வீரத்தையும் சரி, நமக்கு துன்பம் அப்படின்னு வரும்பொழுது அவருடைய நாமத்தை ஒரே ஒரு முறை நம்ம சொன்னாலே போதும், உனக்காக நான் ஓடோடி வந்துருவேன் அப்படின்னு சொல்ற விதமாக இது ஒரு எடுத்துக்காட்டாக கூட நம்ம சொல்லலாம். அழகாக இதுல நம்ம உதாரணத்தோட ஆண்டாள் நாச்சியார் நமக்கு இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி சிங்கம் மாதிரி புறப்பட்டு நீ தூங்கிட்டு இருக்கல்ல, அப்படி எழுந்து நீ வெளியே வா அப்படின்னு எழுந்து வெளியே வரும் பொழுது அந்த காட்சியை காண நாங்கள் எல்லோரும் காத்து கொண்டிருக்கின்றோம். பூவை பூவண்ணா, நீல நிறத்தவனே, காயம்பூ போன்றவனே, அந்த காயம்பூ நிறத்தவனே, நீல நிறத்தவனே, கொஞ்சம் எழுந்திருக்கிறியா? உங்களை நாங்க தரிசிக்கணும், உன்னை நாங்க தரிசிக்க வந்திருக்கோம். நீ எழுந்து வரும்பொழுது அப்படி ஒரு கர்ஜனையோட எழுந்து வெளியே வா. நல்லா உன்னுடைய அந்த மயிர்கூச்செறிய அப்படின்னு சொல்லுவோம், நம்முடைய அந்த முடிகள்லாம் அப்படியே பார்த்தாலே பரவச நிலையில அப்படியே சிலிர்த்து நிற்குமா. அந்த வெளியே வரும்பொழுது சிங்கம் கர்ஜனையோட ஒரு பெரும் சத்தம், அந்த சத்தத்தோட வெளியே வரும்பொழுது எப்படி இருக்கும்னு பாருங்க. கற்பனை பண்ணி பார்க்கறதுக்கே ரொம்பவும் ஒரு அற்புதமான ஒரு காட்சின்னு சொல்லலாம். இதுல ஒவ்வொரு பாடல்லையுமே சரி ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்லும் பொழுது இதை பாடலாக மட்டும் இல்லாம நம்ம யாரெல்லாம் இந்த திருப்பாவையை படிக்கிறாங்களோ பாராயணம் பண்றாங்களோ அவர்கள் ஆயர்பாடியிலேயே வாழ்வதாக இருக்கும். நம்ம ஒவ்வொன்றத்தையும் காட்சிப்படுத்தும் பொழுது அப்படிதான் இருக்கும். இந்த பாடல் நமக்கு ஒவ்வொன்றும் விளக்கத்தோட நம்ம பார்த்தா கண்டிப்பாக நமக்கு அந்த காட்சிப்படுத்த தோணும். ஓ, இப்படி இருந்திருக்குமோ, கண்ணன் இப்படி எழுந்து வெளியே வந்திருப்பாரோ, இவங்கெல்லாம் இப்படி காத்துக்கிட்டு இருப்பாங்களோ அப்படின்னு நம்ம காட்சிப்படுத்துற மாதிரியே இருக்கும். அடுத்தது, உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய அப்படின்னா உன்னுடைய கோயில்ல இருந்து கொஞ்சம் வெளியே வரியா, இந்த மாதிரி எழுந்து உன் கோயில் வாசல்ல காத்துக்கிட்டு இருக்க எங்களை பார்ப்பதற்காக நீ உன்னுடைய கோயிலை விட்டு கொஞ்சம் எழுந்து வெளியே வா, வெளியே வந்து எங்களை பாரு, உன்னுடைய தரிசனம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு இந்த வரிகள் மூலமாக சொல்றாங்க. அடுத்த வரிகள்ல சீரிய சிங்காசனத்திலிருந்து யாமந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். சீரிய சிங்காசனம் அப்படின்னா நல்லா அம்சமான ஒரு சிம்மாசனம். ஒரு சிங்கம் ஒரு சிம்மாசனத்துல உட்காருதுன்னா அந்த சிம்மாசனம் எப்படி ஒரு அம்சமா இருக்கும்னு பாருங்க. நல்லா அழகாவும் இருக்கும். அந்த சிங்கம் உட்காருவதற்கு உண்டான தோற்றத்தோடு இருக்கும் அந்த சிம்மாசனம். அப்படியாகப்பட்ட தோற்றத்தை கொண்ட சிம்மாசனத்தில் நீ வந்து அமர்ந்து உன் கோயிலை விட்டு எழுந்து வந்து அதுல கொஞ்சம் உட்கார்ந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். நாங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு கொஞ்சம் கேளு, காது கொடுத்து கேளு. அந்த காரியம் ஆராய்ந்து, சரி இவங்கெல்லாம் எதுக்கு வந்திருப்பாங்க, என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னு நல்லா விசாரிச்சுட்டு நாங்க வந்திருக்கிற காரியம் நல்ல காரியத்துக்காக தான் அப்படின்னு உனக்கு தெரிஞ்சதுன்னா உன்னுடைய அருள்மழையை எங்களுக்கு பொழி. அதுதான் இந்த பாடல்ல அவங்க சொல்ல வரிய தாத்பரியம். நீ பார்ப்பதற்கு எப்படி இருப்பனா, அந்த நீல நிற கண்ணா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கண்ணனை எப்பொழுதுமே நீல நிற கண்ணா, கார்முகில் அப்படின்னும் நம்ம நல்ல கருப்பு மேகம் போன்றவனே அப்படின்னு நிறைய வர்ணனையோட நம்ம கண்ணனை வந்து சொல்லுவோம். அந்த வகையில தான் இங்க ஒரு பூவை வந்து சொல்றாங்க. அந்த பூ போன்ற நிறத்தை கொண்டவனே கண்ணா, உன் கோயிலை விட்டு கொஞ்சம் வெளியே வரியா? உன் கோயிலை விட்டு வெளியே வந்தீன்னா யாரெல்லாம் நின்றுட்டு இருக்காங்கன்னு தெரியும். ஆயர்பாடி பெண்கள் நாங்களும் நின்றுகிட்டு இருக்கோம், வந்து உன்னுடைய அந்த சிம்மாசனத்துல உட்காரு. சீரிய சிம்மாசனத்தில் ரொம்ப அம்சமா உனக்குன்னே செஞ்சிருக்கிற அந்த சிம்மாசனத்துல வந்து உட்கார்ந்து நாங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்கோம், என்னம்மா உனக்கு அப்படின்னு கொஞ்சம் நீ எங்களை கேட்குறியா? நாங்க வந்திருக்கிற காரியம் சரிதான் அப்படின்னு தெரிஞ்சா மட்டும் எங்களுக்கு அருள் புரி. இதுதான் இந்த பாடலுடைய ஒரு விளக்கம்னே சொல்லலாம். இதன் மூலமாக நமக்கு ஆண்டாள் நாச்சியார் உணர்த்துவது என்னன்னா, நம்ம இறைவன்கிட்ட போய் ஒரு வேண்டுதல் வைக்கிறோம். எனக்கு வீடு கொடு, எனக்கு வாகனம் கொடு, எனக்கு அதை கொடு, எனக்கு இதை கொடுன்னு வேண்டுதல் வைக்கிறோம். இறைவன்கிட்ட போய் நம்ம மொத்த வேண்டுதலையும் ஒன்னா கொட்டாம நம்ம செய்கின்ற நல்ல விஷயங்களுக்கு ஏத்தா மாதிரி, நல்ல காரியங்களுக்கு ஏத்தா மாதிரி கண்டிப்பாக எம்பெருமான் அதற்குண்டான பலனை நமக்கு கண்டிப்பா கொடுப்பார்.
அப்போ நம்ம நல்லது செய்திருக்கோமா கெட்டது செய்திருக்கோமான்னு ஆராய்ந்து நமக்கு அருள் புரிபவர் யாருன்னா எம்பெருமான். அதை தான் ஆயர்பாடி பெண்கள் இங்க சொல்றாங்க. நான் நல்லது செய்திருக்கேனா, எதற்காக வந்திருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் காரியம் ஆராய்ந்து அருளேலோ ரெம்பாவாய் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காரியம் நல்லதுக்காக இருந்ததுன்னா நீ அதை செவி மடுத்து கேட்டு எனக்கு அருள்மழையை பொழி. ரொம்ப அழகாக இந்த பாடல்ல தெளிவாக உணர்த்தியிருக்காரு. இந்த பாடலை இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். மாறி மலைமுழஞ்சில் மன்னி கிடத்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் போர்ந்தரி மூறி நிமிர்ந்து முழங்க புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து எழுந்தேலோ ரெம்பாவாய். இப்போ நான் உங்களுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது, இப்போ பாடலும் சொல்லும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நாளைக்கு பாடல் 24ல ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்ல வராங்க அப்படின்றத உங்களுக்கு நான் விளக்க உரையோடு சொல்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கனகவல்லி. நன்றி, வணக்கம்.